அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறை தான் 974 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 844 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணோம்னா 822 056. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 056 நோட் பண்ணிக்கிறோம். 056. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 535. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 536 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணோம்னா 521 090. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 090 நோட் பண்ணிக்கிறோம். 090. இதில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 150. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 150 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 142 050. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 050 நோட் பண்ணிக்கிறோம். 050. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 553. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 553 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 523 691. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 691 691. அடுத்தது பார்த்தீங்கன்னா 247 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணோம்னா 240 578. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 578 நோட் பண்ணிக்கிறோம். 578. அடுத்தது 060 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணோம்னா 584 40. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 440 நோட் பண்ணிக்கிறோம். 440. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 801. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணோம்னா 780 174. இதில் கடைசி நம்பர் 174 நோட் பண்ணிக்கிறோம். 174. அடுத்து பார்த்தீங்கன்னா 802 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 974 இதை கால்குலேட் பண்ணோம்னா 781 148. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 148 நோட் பண்ணிக்கிறோம். 148. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 716. ஒன்றாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 716 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணோம்னா 697 384. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 368. மூணாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 368 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணோம்னா 358 432. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 721. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 721 பெருக்கல் 974. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 974. இதை கால்குலேட் பண்ணோம்னா 702 254. இதில் கடைசியில் நம்பர் 254 நோட் பண்ணிக்கிறோம். 254. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 478. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 974. அதை கால்குலேட் பண்ணோம்னா 465 572. இதில் கடைசி நம்பர் 572 நோட் பண்ணிக்கிறோம். 572. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 524. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டுலையும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 974. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 974. இதை கால்குலேட் பண்ணோம்னா 510 376. இதில் கடைசி நம்பர் 376 நோட் பண்ணிக்கிறோம். 376. அடுத்து பார்த்தீங்கன்னா 212 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 974. இதை கால்குலேட் பண்ணோம்னா 206 488. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 488 நோட் பண்ணிக்கிறோம். 488. அடுத்து பார்த்தீங்கன்னா 253 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 974. இதை கால்குலேட் பண்ணோம்னா 246 422. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 528. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 528 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 974. அதை கால்குலேட் பண்ணோம்னா 514 272. இதில் கடைசியில் இருக்க நம்பர் 272 நோட் பண்ணிக்கிறோம். 272. அடுத்து பார்த்தீங்கன்னா 939 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 974 கால்குலேட் பண்ணோம்னா 914 586. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 586 நோட் பண்ணிக்கிறோம். 586. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தோம்னா 506. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு நண்பா. 506 பெருக்கல் 974. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 974. இதை கால்குலேட் பண்ணோம்னா 492 844. இதில் கடைசி நம்பர் 844 நோட் பண்ணிக்கிறோம். 844. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 5/8/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 6ஆம் தேதி ஸ்ரீசக்தி SS 427வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 15 நாள் ஆச்சு, அதாவது மாசல் 14 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் சி போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு, 15 நாளுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 31 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போல் வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போல் வந்து 22 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சு, இந்த அதாவது இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 32 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 12 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 12 நாள் ஆச்சு, இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் 5ஆம் நம்பர், பி போர்டில் 0, சி போர்டில் பார்த்தோம்னா 6ஆம் நம்பர், அதாவது 506 இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பென்னிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 6ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பென்னிங் சார்ட் படி இல்லை, இல்லை 3 நம்பருமே பென்னிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.